உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நோ எஃப் நாம் அக்டோபர் இருபத்தி மூன்று அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் அக்டோபர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை, கார்த்திகை சுக்லபக்ஷம் துவிதியை திதி இன்றிரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷம் திருதியை திதி தொடங்கி அக்டோபர் இருபத்தைந்து ஆம் தேதி இரவு ஒரு மணி பதினொன்பது நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இன்று காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து ஆம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் ஆயுஷ்மான் யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சௌபாக்கிய யோகம் தொடங்கி அக்டோபர் இருபத்து ஐந்து ஆம் தேதி காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் பாலவ கரணம் இன்று காலை ஒன்பது மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கௌளவ கரணம் தொடங்கி இரவு பத்து மணி நாற்பத்து ஏழு நிமிடம் வரை நீடிக்கும். அதன் பிறகு தாதுல கரணம் தொடங்கும். இது அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் முதல் ஏழு மணி அறுபத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை ஒன்பது மணி இருபத்து ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்து ஆறு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை பத்து மணி பதினேழு நிமிடம் முதல் பதினொன்று மணி மூன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் இரண்டு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அப் வர்ஜிய காலம் காலை எட்டு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி ஐம்பத்து ஏழு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினோரு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் மாலை ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். விஸ்வா ஆனந்தாதி யோகம் இன்று வர்த்தமான யோகம் காலை நான்கு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் தொடங்கும். சூரியன் டாஸ் மற்றும் சஸ்திர சாந்த நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். க சந்திரோதயம் காலை ஏழு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும். சந்திர அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஐம்பத்து ஒன்று நிமிடத்திற்கு நிகழும்.
சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் வரை துலாம் ராசியில் இருப்பார். அதன் பிறகு விருச்சிக ராசியில் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. எனவே வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இதரோபான் அக்டோபர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமை. சமீபத்தில் கொன நிலைத்திருந்த குழப்பமும் அமைதியின்மையும் தத்துவம் மெதுவாக அகன்று மனதில் ஒரு தெளிவும் நிம்மதியும் உருவாகும். இதுவரை நீங்கள் செய்த சாதனைகள் வாழ்க்கையில் ஒரு வலுவான அடித்தளமாக அமைந்துள்ளன என்பதை உணர்ந்து இனி உங்கள் கனவுகளை நனவாக்க பயணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று தோன்றும். அந்த இந்த கட்டத்தில் வேலைக்கும் உடல் நலத்திற்கும் சமநிலையை பேணும் விதத்தில் சில நல்ல பழக்கங்களையும் மாற்றங்களையும் ஏற்கும் முக்கிய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் உங்களுக்கு வளர்ச்சியும் வாய்ப்புகளும் நிறைந்ததாக இருக்கும். அது புதிய பாடநெறி ஒன்றை தொடங்குவது, பயிற்சியில் ஈடுபடுவது அல்லது உள்மன உற்சாகத்தை ஊட்டும் ஒரு அனுபவ பயணத்தை மேற்கொள்வது எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு அறிவுஜீவி அவராக உங்கள் தந்தை அல்லது தந்தை போல் வழிகாட்டும் ஒருவர் உங்கள் பாதையை சரியான திசையில் நகர்த்த உதவுவார். இப்போது பொருளாதார வெற்றியை விட உணர்ச்சி வாசமான உறவுகளே முக்கியத்துவம் பெறும். யாரிடமாவது உண்மையான பாசம் இருந்தால் அவரை தடுத்து நிறுத்தாமல் சுதந்திரமாக அனுப்புங்கள். அவர் மீண்டும் உங்களிடம் திரும்பி வந்தால் அவர் உண்மையாகவே உங்களுக்குரியவர். இல்லையெனில் அவர் ஒருபோதும் உங்கள் வாழ்க்கையின் பகுதியாய் இருக்க வேண்டியவர் அல்ல என்பதை மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் கலந்த ஒரு சிறப்பான நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணியிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படையாக பாராட்டப்படும். உங்கள் மதிப்பும் செல்வாக்கும் உயர்ந்து நீண்ட நாளாக தீர்வு காணாமல் இருந்த சில பிரச்சனைகள் இறுதியாக முடிவுக்கு வரும். அதே நேரத்தில் அப்பார்ஸ் உடல் நலத்தில் சற்றே கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக கண்கள் மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளில் அக்கறை காட்டுங்கள். சில பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டாலும் அவை சரியான நேரத்தில் மீண்டும் முன்னேறும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்க்கை துணைக்கு சிறிய பரிசொன்று அளிப்பது உறவில் புதுமையான மகிழ்ச்சியை உருவாக்கும். பமையான மாலை நேரம் சிரிப்பு, சந்தோஷம் மற்றும் பொழுது பொழுதுபோக்கு நிறைந்ததாக இருக்கும். அதோடு புதிய வசதிகளும் அனுபவங்களும் சேரலாம். நீண்ட நாட்களாக நிறுத்தி வைத்திருந்த பணம் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பும் உள்ளது. எனவே நிலம், வாகனம் அல்லது புதிய முதலீடுகள் பற்றிய யோசனைகள் மேற்கொள்ள இன்றைய நாள் நன்மையானது. அரசியல் அல்லது சர்ச்சைபூர்வமான விவகாரங்களில் ஈடுபடாமல் அமைதியாக இருப்பது உங்களுக்கு சிறந்தது.
குடும்பத்தில் திருமணம் அல்லது உறவு குறித்த சிக்கல்கள் இருந்தால், இன்று நம்பகமான ஒரு பெரியவருடன் மனம் திறந்து பேசுவது தீர்வின் பாதையை தெளிவாக காட்டும். இன்று உங்கள் நாளை முழுவதும் ஒரு உற்சாகமும் நேர்மறை ஆற்றலும் சூழ்ந்திருக்கும். தன்னம்பிக்கை, முயற்சி மற்றும் தெளிவான நோக்கம் ஆகியவை சேர்ந்து நீண்ட நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்ட பணிகளை நிறைவேற்றச் செய்யும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகளையும் வழங்கும். வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் அதை அமைதியுடனும் அன்புடனும் சமாளிப்பது உறவை மேலும் வலுப்படுத்தும். உங்கள் உணர்ச்சிவாசமான அணுகுமுறையும் புரிந்து கொள்ளும் திறனும் வீட்டில் அமைதியான சூழலை உருவாக்கும். இளம் தலைமுறைக்கு இன்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் பொன்னான வாய்ப்பு கிட்டும். அது கலை, விளையாட்டு அல்லது தொழில்நுட்பத் துறையிலாக இருந்தாலும் அவர்கள் தங்களின் திறனை காட்டி பாராட்டை பெறுவார்கள். மூத்தவர்கள் உங்கள் உற்சாகத்தை கண்டு பெருமைப்படுவார்கள். அதே சமயம் குழந்தைகள் ஒரு போட்டி அல்லது நிகழ்வில் சிறந்து விளங்கி குடும்பத்தின் மகிழ்ச்சியை அதிகரிப்பார்கள். திடீரென ஒரு பயணம் அல்லது சிறப்பு நிகழ்வில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கலாம். உறவினர்களுடன் இன்று நடக்கும் உரையாடல்கள் எதிர்கால திட்டங்களுக்கு புதிய எண்ணங்களையும் பயனுள்ள ஆலோசனைகளையும் உருவாக்கும். வணிகத்தில் இருப்பவர்கள் புதிய தொடர்புகளின் மூலம் வருமானத்தை உயர்த்தும் வாய்ப்புகளை பெறுவார்கள். இதனால் பணப்புழக்கம் மேம்படும். பழைய நண்பர்களை மீண்டும் சந்திப்பது மனதில் இனிய நினைவுகளை எழுப்பி ஆனந்தத்தை அளிக்கும். வீட்டில் மகிழ்ச்சி, அன்பு மற்றும் உற்சாகம் நிரம்பிய வட்டாரமாக மாறும். மேலும் பணியிடத்தில் புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகள் மூலம் உங்கள் அனுபவம் மேலும் வளர்ச்சியடையும். இன்று உங்கள் நாள் உற்சாகம், சவால்கள் மற்றும் தீர்மானங்களால் நிரம்பியதாக இருக்கும். சட்டத்துறையில் பணிபுரிபவர்கள் ஒரு முக்கிய வழக்கில் திடீரென தீர்மானம் எடுத்து செயல்பட வேண்டிய சூழ்நிலையை எதிர்கொள்வார்கள். அதேபோல் சிவில் பொறியாளர்கள் தளத்தில் எதிர்பாராத பிரச்சனையை திறமையாக சமாளிக்க வேண்டியிருக்கும். மேலாண்மை துறையில் உள்ளவர்களுக்கு வேகமான சிந்தனையும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் வெற்றிக்கான முக்கிய காரணமாகும். கலை, வடிவமைப்பு அல்லது படைப்புத் துறையைச் சேர்ந்தவர்களுக்கு புதிய திட்டம் அல்லது நிகழ்வின் மூலம் தங்கள் திறமை வெளிப்படும் வாய்ப்பு கிடைக்கும். பகுதி நேரம் அல்லது சுய தொழிலில் ஈடுபட்டவர்கள் புதிய நகரம் அல்லது இடத்திலிருந்து நல்ல வேலை வாய்ப்புகளை பெறலாம். தொழில் வாழ்க்கையில் உங்கள் தைரியம், முன்முயற்சி மற்றும் தீர்மானம் உங்களால் உயர் பாதையில் இட்டு செல்லும். இருப்பினும் பணி சுமை அதிகரிப்பால் தனிப்பட்ட விஷயங்களில் சில இடையூறுகள் தோன்றலாம். எனவே உங்கள் தினசரி வாழ்க்கையில் சமநிலையை பேணுவது அவசியம். குடும்பத்தினருடனும் குழந்தைகளுடனும் நேரம் செலவிடுவது மன அமைதியையும் உறவுகளில் நெருக்கத்தையும் ஏற்படுத்தும். நிதி தொடர்பான முடிவுகளில் ஆழ்ந்த சிந்தனை அவசியம். ஏனெனில் சிறிய தவறே பெரிய விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும்.
காதல் வாழ்க்கையில் இன்று இனிமையான இணக்கம் நிலவக்கூடும். ஒருவேளை வீட்டில் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுக்கான திட்டமும் உருவாகலாம். உங்கள் தாராள மனப்பாங்கும் உணர்ச்சிமிக்க இயல்பும் அன்பை ஆழமாக உணரச் செய்யும். அதே சமயம் உங்கள் படைப்பாற்றல் அந்த உறவுகளை இன்னும் அழகாகவும் புதியவையாகவும் மாற்றும். இன்றைக்கு உங்கள் எண்ணங்கள் ஆழமுடன் பரந்த நோக்கத்தை கொண்டிருக்கும். இது உங்கள் சிந்தனையில் புதிய பரிமாணத்தையும் மற்றவர்களுடன் இணைந்து வளர்ச்சியடையும் திறனையும் உருவாக்கும். அஸ்து ஆன்மீக உணர்வுகள் அல்லது மத நம்பிக்கைகள் உங்கள் புது புது ஆஸ்பெக்ட்ஸ் விழிப்புணர்வை ஏற்படுத்தி மனதிற்கு அமைதியான திசையை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடனும் அவர்களது குடும்பத்தினருடனும் நீண்ட பயணம் ஒன்றிற்கான வாய்ப்பு இருக்கலாம். இது உறவுகளை இன்னும் நெருக்கமாகவும் புரிந்து கொள்ளும் வகையிலும் மாற்றும். உறவில் புத்துணர்ச்சி கொண்டு வர விரும்பினால் இது இணைந்து ஷாப்பிங் போகலாம் அல்லது திரைப்படம் பார்க்கலாம். சித்தரபஸ்ட் சில சமயங்களில் பேசாத அன்பை ஆழமாக உணர்த்தும் வாட்ஸையும் சக்தி வாய்ந்த மொழியாக மாறும். இந்த நாள் காதலும் மகிழ்ச்சியும் நிரம்பியதாக இருக்கும். அன்பின் சமநிலையே உங்கள் மனநிலையை அமைதியாக வைத்திருக்கும் முக்கிய காரணம். திருமண வாழ்க்கையிலும் இனிமையும் இணக்கத்தும் அதிகரிக்கும். ஆகையால் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள தயங்காதீர்கள். ஒரு சில சிறிய பரிசுகள் அல்லது பூங்கொத்துகள் கூட உறவை புதிய அழகில் அலங்கரிக்கக்கூடும். தொழில் துறையில் நீங்கள் புதிய வேலை அல்லது முயற்சியை தொடங்குகிறீர்கள் என்றால் அனுபவமிக்க ஒரு மூத்த நபரின் ஆலோசனை பெரும் வழிகாட்டியாக இருக்கும். மாணவர்கள் உயர்கல்வி அல்லது வெளிநாட்டு வாய்ப்புகளில் முன்னேற்றம் காணலாம். மொத்தத்தில் இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லும் அரிய வாய்ப்பை தந்து எதிர்காலத்தின் வெற்றிக்கான அடித்தளத்தை அமைக்கும். இன்று உங்கள் நாளை முழுவதும் நேர்மறை எண்ணங்களும் உற்சாகமும் நிரப்பும். அன்பின் ஆற்றல் சூழ்ந்திருக்கும் இந்த நேரத்தில் நண்பர்கள், பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடமிருந்து கிடைக்கும் பாராட்டுகள் உங்கள் மனதை மகிழ்ச்சியுடன் ஒளிர செய்யும். நீண்ட நாள் தனிமையில் இருந்தவர்களுக்கு இன்று ஒரு முக்கியமான சந்திப்பு நிகழ வாய்ப்பு உள்ளது. உங்கள் இதயம் அன்பை வழங்கவும் ஏற்றுக்கொள்ளவும் தயார் நிலையில் இருக்கும். வாழ்க்கையை ஆண்டுகள் மூலம் அளவிடாதீர்கள். அதில் சேரும் மகிழ்ச்சிகளாலும் அனுபவங்களாலும் அதன் மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் விரைவில் பலனளிக்கும். தொழில்துறையில் புதிய மாற்றங்கள் நிகழ்ந்து உங்களுக்கு அர்த்தமுள்ள முன்னேற்றத்தை தரும். ஒரு கருணைமிக்க ஊக்கமளிக்கும் பெண் உங்கள் வழிகாட்டியாக இருந்து உங்கள் முயற்சிகளுக்கு புதிய திசையை வழங்கலாம். உங்களைச் சுற்றியுள்ள நேர்மறை சூழல் உங்கள் படைப்பாற்றலையும் தன்னம்பிக்கையையும் பெரிதும் உயர்த்தி மனநிலையை நிலைநிறுத்த உதவும். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள்.
நாலாஸ் உங்களை உணர்ச்சி மற்றும் தொழில்முறை சவால்களில் நிதானமாக வழிநடத்தும். வணிகத்தில் ஈடுபட்டவர்களுக்கு லாபகரமான வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக கமிஷன், காப்பீடு அல்லது பங்கு சார்ந்த பணிகளில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்கள் விரும்பாத ஒரு உத்தியோகபூர்வ பயணத்திற்கு செல்ல வேண்டியிருந்தாலும் அது எதிர்கால வளர்ச்சிக்கான படியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பாதுகாக்க போதுமான ஓய்வு அவசியம். ஏனெனில் நல்ல தூக்கம்தான் உங்கள் மன உற்சாகத்தையும் ஆற்றலையும் நாளெங்கும் நிலைநிறுத்தும் ரகசியம். இன்று உங்கள் உடலும் மனமும் ஒரே நேரத்தில் புத்துணர்ச்சி பெற்று மேட்டாகாம பெற்று நாளாக இருக்கும். சிறிய அளவு உடற்பயிற்சி, நடைபயணம் அல்லது யோகா போன்றவை உங்கள் உடல் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துவதோடு மன அழுத்தத்தையும் தணித்து உள்ளார்ந்த அமைதியை உருவாக்கும். விளையாட்டில் ஈடுபடுவது உங்களுக்கு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் அளித்து நாளை முழுவதும் நேர்மறை ஆற்றலை பரவச் செய்யும். ஒரு சிலர் குறுகிய பயணம் அல்லது வேலை காரணமாக சிறிய சோர்வை உணரலாம். ஆனால் அதுவே உங்கள் மனநிலையை தளரச் செய்யாது. மாற்றாக புதிய அனுபவம் ஒன்றை சேர்க்கும். மொத்தத்தில் இன்று உங்கள் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் உடல் சுறுசுறுப்பு அனைத்தும் ஒருமையாக இயங்கும் நாளாகும். இது உங்களை புத்துணர்வும் சமநிலையும் நிறைந்தவராக மாற்றும். இன்று வியாழக்கிழமை திசுக்கு தேவர்களின் குருவான பிரகஸ்பதிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இந்த நாள் அறிவு, செல்வம், நம்பிக்கை மற்றும் நேர்மறை ஆற்றலின் அடையாளமாகும். பஞ்சாங்கத்தின்படி இன்று கார்த்திகை மாதம் சுக்லபட்சம் துவிதியை திதி. சந்திரன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பிரவேசிக்கிறார். மேலும் ஆயுஷ்மான் யோகத்தை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இந்த யோகங்கள் வாழ்க்கையில் நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் சுப பலன்களை குறிக்கின்றன. இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு முக்கிய காரியங்கள். ஒன்று, குரு மற்றும் விஷ்ணுவை வழிபடுதல். இன்று பிரகஸ்பதிக்கு உகந்த நாள். எனவே மஞ்சள் நிற பூக்கள், வாழைப்பழங்கள் மற்றும் மஞ்சள் கொண்டு பகவான் விஷ்ணுவை வழிபடுங்கள். இது நிதி நிலைத்தன்மை, தொழில் முன்னேற்றம் மற்றும் மன அமைதியை தரும். பிரகஸ்பதியின் அருளால் நிதி சம்பந்தமான முடிவுகள் சரியான திசையில் செல்லும். இரண்டாவது, கல்வி, அறிவு அல்லது ஆன்மீக பணிகளில் நேரத்தை செலவிடுங்கள். ஆயுஷ்மான் யோகத்தின் தாக்கத்தால் இன்று கற்றுக்கொள்ளும் விஷயங்கள் நீண்ட காலத்திற்கு நினைவில் இருக்கும். புதிய படிப்பை தொடங்க, புஸ்தகம் எழுத அல்லது கல்வி கற்க இந்த நாள் மிகவும் உகந்தது. இது மன வளர்ச்சியை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் எதிர்காலத்தில் பண வாய்ப்புகளையும் உருவாக்கும். மூன்றாவது, ஒரு பெரியவர், குரு அல்லது முதியவரின் ஆசிகளை பெறுங்கள். மூத்தவர்களிடமிருந்து வழிகாட்டுதல் பெற இன்றைக்கு மிகவும் மன்னை நன்மை பயக்கும் நாள்.
துலாம் ராசியில் விரத சந்திரன் இருப்பது வந்து ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வரம் பலப்படுத்துகிறது. ஒரு முதியவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கப்படும் நிதி சார்ந்த முடிவுகள் இன்று விசேஷ பலனை தரும். நான்காம் தானம் புண்ணியம் மற்றும் சேவை செய்யுங்கள். வியாழக்கிழமை அன்று ஏழைகளுக்கு உணவு, மஞ்சள் நிற ஆடைகள் அல்லது கடலை பருப்பு தானம் செய்வதால் பிரகஸ்பதியின் அருள் கிடைக்கும். இதனால் தடைப்பட்ட பணவரவுக்கான வழிகள் திறக்கப்பட்டு நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, ராகு காலத்தில் மதியம் ஒன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்று நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். இந்த நேரத்தில் செய்யப்படும் காரியங்கள் குழப்பம், நிதி இழப்பு அல்லது தாமதத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகு காலத்தில் முதலீடு செய்தல், பயணத்தை தொடக்கு தொடங்குதல் அல்லது ஆவணங்களில் கையெழுத்திடுவதை தவிர்க்கவும். இரண்டு, யாருடனும் வாக்குவாதம் அல்லது விவாதம் செய்ய வேண்டாம். இரவு பத்து மணி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசிப்பதால் உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குவாதம் அல்லது கோபத்தில் எடுக்க எடுக்கப்படும்படி முடிவுகள் உங்கள் உறவுகளையும் வேலையையும் பாதிக்கக்கூடும். மூன்றாம் ஒன்றாக மஞ்சள் நிற ஆடைகளுடன் ஆஃப் கருப்பு போற்றி இல்லத்து நீல நிறத்தை இணைக்க வேண்டாம். அடோஸ் வியாழக்கிழமை என்றது கசுப்பும் நீல நிறம் பிரகஸ்பதி என்னோட சுபத்தன்மையை வந்து குறைக்கின்றது. இந்த நிறங்கள் எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது நிதி தடைகளை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது, தவறான வாக்குறுதிகள் அல்லது சத்தியம் செய்யாதீர்கள். என்று பேசப்பட வார்த்தைகள் நீண்ட கால தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே பொய்யான வாக்குறுதிகளை அல்லது நிறைவேற்ற முடியாத ஹாமில் நூ இவி டசம் டி பிரகஸ்பதி சத்தியம் மற்றும் தர்மத்தின் சின்னம். பொய் சொல்வது அவருடைய ஆசீர்வாதத்தை குறைத்து உங்கள் நற்பெயரை பாதிக்கக்கூடும். நிதி தொடர்பான வழிகாட்டுதல்கள். ஒன்று, பணப்பரிவர்த்தனை மற்றும் ஒலி முதலீடு காலை முதல் மதியம் வரை, குறிப்பாக காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை நேரம் சௌமியமாகவும் நிலையானதாகவும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டத்தை தொடங்கலாம். துலாம் ராசியின் பிரபாவ பொருளாதார சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. அத்தோ ஒன்று ராகு காலத்தில் வெஸ்ட் மதியம் ஒன்று மணி முப்பத்து ஆறு நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்று நிமிடம் வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவையும் அல்லது பணப்பரிமாற்றத்தையும் செய்ய வேண்டாம். இந்த நேரம் குழப்பம் அல்லது தவறான கணக்கீட்டால் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். இன்று ஆயுஷ்மான் யோகம் மற்றும் அதை தொடர்ந்து சௌபாக்கிய யோகம் உருவாகிறது. இது வணிக பரிவர்த்தனைகளுக்கு ஒரு நல்ல அறிகுறியாகவும், நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செய்ய விரும்பினால் அல்லது வாடிக்கையாளரிடமிருந்து பணம் செலுத்துவது பற்றி பேச விரும்பினால் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரையிலான அபிஜித் முகூர்த்தம் மிகவும் சுபமாக இருக்கும். இந்த நேரத்தில் செய்யப்படும் முயற்சி லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். மூன்றாவது செலவு மற்றும் ஷாப்பிங். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடும். மாலையில் தேவையற்ற பொருட்களை வாங்குவதையோ அல்லது பகட்டுக்காக செலவு செய்வதையோ தவிர்க்கவும். துலாம் ராத்தாலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறும் இந்த நிலை பணத்தை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக வெளிப்புறமாக பாயச் செய்கிறது. எனவே முடிந்தால் பெரிய செலவுகளை அடுத்த நாளுக்கு தள்ளி தள்ளி போடுங்கள். மஸ்திஸ்தா நான்காவது கடன் தொடர்பான முடிவுகள். இன்று கடன் கொடுப்பதற்கு அல்லது வாங்குவதற்கு முன் நன்கு சிந்தியுங்கள். து துலாம் ராசியின் பிரபாவ சமநிலையை விரும்புகிறது. ஆனால் விருச்சிக ராசியின் பிரபாவ சிக்கல்களை அதிகரிக்கக்கூடும். எனவே ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கு முன் அவரது நிலை மற்றும் பகதி நம்பகத்தன்மையை கண்டிப்பாக சரிபார்க்கவும். நான்காம் பழைய கடனை திருப்பிச் செலுத்த மாலை ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்திலிருந்து இரவு எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிட வரையிலான அமிர்த காலம் நன்மை பயக்கும். இதனால் நிதி அழுத்தம் படிப்படியாக குறையும். ஐந்தாவது சம்பளம் வாங்கும் நபர்களுக்கான சூச்சனங்கள். இன்று உயர் அதிகாரிகளுடனான உரையாடலில் தெளிவாக இருங்கள். துலாம் ராசி எஸ்என்விஏடி சின்னம். எனவே சரியான வார்த்தைகளை பயன்படுத்துவது உங்கள் நிதி முன்னேற்றத்தை பாதிக்கும். சந்திரன் விருச்சிக ராசிக்குள் பிரவேசித்த பிறகு உணர்ச்சி வசப்பட்டு பிரதிகிரியா செய்வதை தவிர்க்கவும். இல்லையெனில் நிதி வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். ஆறாவது சுப திசை மற்றும் பரிகாரங்கள். கிழக்கு திசையை நோக்கி உங்கள் வேலையை தொடங்குங்கள். வியாழக்கிழமையன்று மஞ்சள் நிற ஆடை அணிவதும் பகவான் விஷ்ணு அல்லது பிரகஸ்பதியை வழிபடுவதும் நிதி செழிப்பை அதிகரிக்கும். முடிந்தால் இன்று வாழை மரத்தின் அடியில் ஒரு தீபம் ஏற்றுங்கள். இது பணம் தொடர்பான தடைகளை நீக்கும்.